அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு நமக்கெல்லாம் தெரியும் கடந்த அறுநூறு நாட்களுக்கு மேலாக காசாவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தாக்குதல்களை நடத்தி வருகிறது இந்த நிலையில் இந்த தாக்குதல்கள் லெபனானுடனான மோதலாக மாறியது ஹிஸ்புல்லாக்கள் களத்திற்கு வந்தார்கள் அதற்கு பிறகு யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகள் களத்திற்கு வந்தார்கள் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்தினார்கள் அது உச்சமாக ஈரானுடனான யுத்தமாக மாறி பன்னிரண்டு நாள் ஒரு வாரம் நடைபெற்று தற்போது

நமக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு உச்சகட்ட மன குழப்பமும் மன அமைதியின்மையும் என்னென்னா ஐம்பத்தி இரண்டு அரபு இஸ்லாமிய நாடுகள் இருக்கிறது ஒப்பேக் இருக்கிறது அதே போன்று ஓஐசி இருக்கிறது அவர்களுடைய ஜிசிசி இந்த மாதிரி கூட்டணிகள் இருக்கிறது இப்படி அரபு இஸ்லாமிய நாடுகளை ஒருங்கிணைத்த பல கூட்டமைப்புகள் இருக்கிறது இந்த கூட்டமைப்புகளால் ஒன்றுமே பண்ண முடியவில்லை இந்த யுத்தத்தை நிறுத்துவதற்கு அவர்களால் ஒரு செங்கல்லை கூட நகர்த்த முடியவில்லை ஒன்றும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கீழிறங்கி சொல்கிறதா இருந்தால் ஒரு தலைமுடியை கூட அவங்களால புடுங்க முடியலைங்கிறது நமக்கெல்லாம் தெரியுது இதெல்லாம் ரொம்ப மனவேதனையாக இருக்கிறது தாங்க முடியாத வழியாக இருக்கிறது உச்சகட்ட வழியிலே இந்த உலகத்தில் மனிதநேயத்தை நேசிக்கக்கூடிய அத்தனை பேரும் இருக்கிறார்கள் ஏன்னா காசா பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது காசாவிலே தாக்குதல்கள் தொடர்ந்து நடத்தப்படுகிறது இன்றைக்கு நான் இந்த வீடியோவை ரெக்கார்ட் செய்கிற இந்த தருணம் வரைக்கும் முப்பத்தி அப்பா

சகாப்பரசராக தேர்வு செய்யப்பட்டிருக்க கூடிய லியோ அவங்க ஒரு அறிக்கையை கடந்த சண்டே வெளியிட்டிருந்தாங்க ஈரான் இஸ்ரேல் சண்டைக்கு மத்தியிலே அப்பாவி காசா மக்கள் உண்ண உணவில்லாமல் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அவர்களை சர்வதேசம் மறந்து விடக்கூடாது என்று சொல்லியிருந்தார் இப்படி ஒவ்வொருவரும் காசாவை பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு நிலை உண்டாகி இருக்கிறது இப்ப பார்த்தோம்னா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான சண்டை கிடையாது லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான சண்டை கிடையாது ஹூதிகள் இருக்கிறார்கள் அதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இருக்கிறது பாலஸ்தீன மண்ணிலே கொன்று குவித்துக்

ஆக்கிரமிப்பாளர்களுக்கு எதிரான தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது அப்பாவிகள் கொல்லப்படுவதை தவிர்க்க முடியாமல் இருக்கிறது கையை விரித்து கொண்டிருக்கிறது பலம் கொண்ட அரபு நாடுகள் எண்ணெய் வளம் கொண்ட அரபு நாடுகள் சூழலியல் பலம் கொண்ட அரபு நாடுகள் அரசியல் பலம் கொண்ட அரபு நாடுகள் குத்தாட்டங்களிலும் கேளிக்கைகளிலும் அலைந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் குத்தாட்டத்திலும் கேளிக்கைகளிலும் ஒரு கூட்டம் அலையும் போது ஓரளவுக்காவது நாங்கள் பாலஸ்தீன மக்களோடு இருக்கிறோம் என்று வந்து நிற்கக்கூடியவர்களையும் கேலி செய்து கிண்டல் செய்து குத்தாட்டம் போடக்கூடியவர்களுக்கு கூஜா தூக்குகிற காட்சிகளையும் நம்ம நம்மை சமூக மட்டத்தில் பார்க்காமல் இல்லை ஆனால் இதுவெல்லாம் எவ்வளவு தூரம் போக போகிறது என்ற கேள்விகளும் எழாமல் இல்லை வல்ல ரஹமான் அனைத்தையுமே பார்த்து கொண்டுதானே இருக்கிறான் இறைவன் கைவிடப் போவதில்லையே என்ற ஆழ்ந்த நம்பிக்கை நமக்கெல்லாம் இருக்கத்தானே செய்கிறது எனவே அல்லாஹுவை தொழுது அல்லாவிடத்திலே கையேந்துவதற்கு மறந்து விடாதீர்கள் தொழுகையில் சுஜூது அதே போன்ற அத்தகையாத்துடைய இறைவன் இறைவனிடத்தில் நம்ம பிரார்த்திக்க முடியும் என்ற கட்டளையை இஸ்லாம் நமக்கு சொல்லித்தருகிறது மற்ற சந்தர்ப்பங்களில் தொழுகைக்குள்ள நீங்க மற்ற தக்பீர்லையோ அல்லது ருக்குலையோ பிரார்த்திக்க முடியாது சுஜூது

பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்ப நம் அனைவருடைய எண்ணங்களையும் புரிந்து கொள்வானாக நம்முடைய பிரார்த்தனைகளை என்கிற பிரார்த்தனைகளோடு ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக குரல் ரப்பில்